ராகி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆப்ப மாவு வந்து எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. மெஷரிங் கப்புக்கு வந்து ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். அது கூட வந்து அரை கப் வடித்த சாதம், அரை கப் துருவுன தேங்காய், ஒரு தேங்காய் வந்து அடித்து அந்த தண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மாவை அரைச்சி எடுக்கணும். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ராகி மாவு, சாதம், துருவுன தேங்காய், தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அதுக்கு பிறகு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நான் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். தேங்காய் தண்ணி வந்து நிறைய இருந்துச்சுன்னா வெறும் தேங்காய் தண்ணி மட்டுமே ஊற்றி அரைச்சா போதும், தண்ணி சேர்க்காண்டாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நம்ம இட்லி மாவுக்கெலாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நைட்டு பூரா புளிக்கிறதுக்காக அப்படியே வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் வந்து மாவை திறந்து பார்த்தா நல்லா புளிச்சிருக்கும். இப்போ வந்து நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். இதிலேருந்து நான் பாதி அளவு மாவு வந்து வேற ஒரு பவுலுக்கு எடுத்திருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் சோடா போடுறேன். நம்ம வந்து மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்காண்டாம். மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சோடா வந்து நல்லா கரையணும். இதில் வந்து நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் தான் இருக்குது. ஒரு ஆப்பச்சட்டியை வச்சு அது நல்லா சூடாவதுக்காக வெயிட் பண்ணணும். நல்லா சூடான உடனே குழிக்கரண்டியில் வந்து ஒரு கரண்டி மாவு ஊற்றுறேன். ஆப்பச்சட்டியில் உள்ள ரெண்டு கைப்பிடியையும் பிடிச்சிட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி விடுங்க. மாவு வந்து எல்லா இடத்துலையும் அழகாக ஸ்ப்ரெட் ஆயிரும். நான் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவேன். அப்போ தான் அந்த சைடில் உள்ளதெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இதை வந்து ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்த உடனே உங்களுக்கு ஆப்பம் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இப்போ ஆப்பம் வெந்துட்டு திறந்து காட்டுறேன். இதை வந்து வெளியே எடுத்துடலாம். ஹெல்த்தியான ராகி ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், டின்னருக்கும் சாப்பிடலாம். தேங்காய் சட்னி, கார சட்னி எது வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ராகி ஆப்பம் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.